அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஆகிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். ஒரு மனிதன் அவன் சூனத்தில் நுழைவ நுழையாமல் நரகத்தில் நுழைவதற்கு முதல் காரணம் அவனுடைய செல்வமாகும். ஏனென்றால் அந்த செல்வத்தின் மூலியமாக தான் அவன் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி அவன் நரகத்துக்குள் போய்விடுகிறான். அப்படிப்பட்ட செல்வமே வேணாம் என்றே ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏழ்மையாக வாழ்ந்தார்கள். அதற்கு ஒரு உதாரணம் பார்த்தோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏழ்மையாக தான் இருந்தார்கள் என்றால் அதற்கு ஒரு உதாரணமாக சஹீஹுல் புகாரில் வருகிறது. சையதுனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் அழகான முறையில் அறிவிக்கிறார்கள், மஸ்ஜிதுல் நபவியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கியதுதான். ஆனால் அவர்கள் அந்த இடத்தில்தான் ஒரு அவர்களுடைய வீடும் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடும் இருந்தது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டு இருப்பார்கள். நான் சற்று ஓய்வு எடுத்துக் கொண்டிருப்பேன். அப்பொழுது அவர்கள் சஜிதா செய்யும் பொழுது என்னுடைய கால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது படும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலை நவுத்தி விடுவார்கள். இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஏழ்மையாக வாழ்ந்தார்கள் என்றுதான். மீண்டும் காலை அவர்கள் நீட்டிக் கொள்வார்களாம். ஒரு ஒரு நபர் அந்த வீட்டில் படுக்கும் அளவுக்கு கூட இடமில்லை. அந்த அளவுக்கு ஏழ்மையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்-, வாழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த நபவி மஸ்ஜிதை இமாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் வாங்கினார்கள். ஆனால் இப்பொழுது ஒருத்தர் நம் ஒருவர் ஒரு பள்ளிவாசலை வாங்கினால் அந்த பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய வீடு அல்ல, என்னுடைய வீடு என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படி இல்லை. எப்படி இருந்தார்கள் என்றால், இவ்வளவு பெரிய பள்ளிவாசலில் சுருக்கமாக ஒரு வீட்டை தான் அவர்களுக்கு எடுத்துக்கொண்டார்கள் என்று புகாரி ஷெரீஃபில் புகாரி இமாம் அவர்கள் அழகான முறையில் பதிவிடுகிறார்கள். அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரஹமத்துல் ஆலிமாக இருந்திருக்கிறார்கள். ரஹமத்துல் ஆலிமாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவர்களிடத்தில் உஹுது மலை ஒரு ஒரு யோசனை சொல்கிறது. என்னவென்றால், நாயகமே, நான் வேணாம் தங்கமாக மாறிக்கொள்கிறேன், நீங்கள் என்னை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள் என்று உஹுது மலை சொல்கிறது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே வார்த்தை தான் சொன்னார்கள், லா என்று சொல்லிவிட்டார்கள்.
லா என்றால் எனக்கு வேணாம் என்று சொல்லிவிட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்ப்பதற்காக வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் உமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்ப்பதற்காக பார்ப்பதற்காக வருகிறார்கள். அந்த வீட்டுக்குள் வருகிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுக்கு ஒரே ஆச்சரியம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முதுகில் ஓலப்பாயோடைய அச்சு இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் பார்த்து வியந்து விட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கேட்கிறார்கள், நாயகமே நாயகமே, உங்கள் முதுகில் நூரே முஹம்மதியா என்ற அச்சு தான் இருக்க வேண்டும், அதுவும் இருக்கிறது, இப்பொழுது ஒரு ஓலப்பாயும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான முறையில் சொல்கிறார்கள், நூரே முகமதியா மட்டும்தான் என்னுடைய அடையாளம், அந்த ஓலப்பாயின் அச்சு என்பது என்னுடைய நான் வாழும் ஏழ்மையை குறிக்கிறது என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான முறையில் கூறுகிறார்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் புகாரி இமாம் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் கூறுகிறார்கள், மதீனாவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்து வந்து அவர்கள் மௌத்தாகும் வரை அவர்கள் மூன்று நாள் கூட முழுமையாக சாப்பிட்டதா சரித்தமே இல்லை என்று இமாம்கள் அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்று நம்பி புகாரி இமாம் அவர்களுடைய புகாரி ஷரீஃபில் அறிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாஹில் பின் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கேட்கிறார்கள், அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் நல்ல காய்ந்த காய்ந்த ரொட்டி இல்லாமல் நல்லா செல்வந்த சாப்பிடக்கூடிய ரொட்டியை சாப்பிட்டு இருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் கூறுகிறார்கள், ரசூல் ஆகிய நான் இங்கே வந்த நாளிலிருந்து இன்னும் நான் செல்வந்தராக இருந்ததும் இல்லை, அந்த ரொட்டியை நான் சாப்பிட்டதும் உண்ணதும் இல்லை என்று அழகான முறையில் சொல்கிறார்கள். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வா செல்வந்தராக வாழ தெரியாமல் அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வந்தராக வாழக்கூடாது என்றுதான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் அன்னவர்கள் அனைவரும் வருகிறார்கள். வந்து, நாயகமே, எங்களிடத்தில் வந்து நான் எங்கள் வயிற்றில் நாங்கள் கல்லை கட்டியிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா ரலியல்லாஹு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஜிப்பாவை எடுத்து காட்டுகிறார்கள். நான் இரண்டு கல்லை கட்டியிருக்கிறேன் என்று பாருங்கள் என்று சொல்லாமல் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அழகான முறையில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஏழ்மையாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதே போன்று நாமும் நம் அனைவரும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஏழ்மையில் வாழ்ந்து ஏழ்மை நபி நாயகமாக திகழ்ந்தார்களோ அதே போன்று நாம் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் ரஹ்மத் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.